ஐந்து கரத்தனை ஆனை முகத்தோனே எந்தின் இளம்பிறை போலும் ஏற்றுனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்து அடிபோற்றுகின்றேனே வேல்வேல் முருகா வெற்றிவேல் முருகனுக்கரகரோகரா. அனைவருக்கும் இனிய நமஸ்காரங்கள். இன்னைக்கு பிரான்ஸ்லேருந்து நம்ம வந்து இந்த தொகுப்பு வந்து வெளியிடுறோம். லைஃப்பில் வந்து எல்லாமே ஒரு பெரிய அனுபவம். நம்ம வந்து பிறந்ததுலேருந்து நம்ம யார் கூட வரா அப்படின்னு கேட்கும்போது அம்மா, அப்பா, சகோதர சகோதரிகள், அப்படியே ஒவ்வொருத்தராக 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 அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு அவங்க போவாங்க. அவங்களுக்கு கல்யாணம் ஆனோன்னா அவங்க வேலையை பார்த்துட்டு போவாங்க. இவங்களுக்கு கல்யாணம் ஆனோன்னா இவர்கள் போவாங்க, அம்மா அப்பா தனியாக அவர்கள் இருப்பாங்க. இந்த மாதிரி நம்ம லைஃப்பில் வந்து எப்போவுமே தனித்தனியான மனிதர்களுக்கு தனித்தனியான உலகங்கள் அப்படிங்கிறது இருக்குது. இந்த மாதிரி தனியாக இருக்கக்கூடிய இந்த உலகத்தில் நமக்குன்னு துணை யார் இருக்கா அப்படின்னு போகும்போது மனிதன் நாடக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா கடவுள். ஏன்னா ஒரு அம்மா வந்து ஒரு குழந்தைய வளர்க்கும் போது என் குழந்தை என்னை பார்த்துப்பான் அப்படின்னு சொல்லுவாள். ஆனால் வயசானதுக்கப்புறம் என்னங்க கிருஷ்ணா ராமா கோவிந்தா, ராமா கிருஷ்ணா கோவிந்தா, சிவசிவான்னு இருக்க வேண்டிதான் அப்படின்னு சொல்லுவாள். இது அந்த ஏஜ் வரும்பொழுது நமக்கு அது புரிய வருதுங்க இல்லையா? எனக்கு வந்து கூடவே அதிசயம் நடக்கக்கூடிய ஒரு பெரும் விஷயம். ஏற்கனவே முதல் அதிசயம் சொல்லியிருந்தேன். யூரோப்பில் வந்து அற்புதம் அதிசயம் தந்த பிள்ளையார்னு. நேற்றைய தினம் இரண்டாம் அதிசயம் தந்த பிள்ளையார். இங்கே வந்து ஒரு பிரான்ஸில் வந்து ஒரு யோகா பண்டிட், அவரை பார்க்கறதுக்கு ஒரு சுவாமினி வந்து என்னை கூட்டிகிட்டு போகிறாங்க. நான் இங்கேருந்து அங்கே போய் பார்க்குறேன். பார்த்ததுக்கப்புறம் கொஞ்சம் தூரம் நடந்து போய் அந்த இடத்துல பார்க்குறோம். அந்த இடத்துல ரொம்ப அற்புதமாக விநாயகர், ஆஞ்சநேயர், காளி, தாராசக்தி, சிவபெருமான், கீழே பார்த்தீங்கன்னா கால பைரவர், சிவபெருமான், அடுத்தது பார்த்துட்டிங்கன்னா அங்கே அம்மன், இப்படி எல்லா தெய்வங்களும் அந்த இடத்துல இருந்ததுங்க. அது முடிச்சுட்டு மேலே வந்த உடனே சித்தி விநாயகர் கோயில் போகலாம் அப்படின்னு அவங்க வந்து என்கிட்ட சொல்கிறாங்க. நான் என் கூட வந்தவர்கிட்ட சொல்கிறேன். என் மனசு சொல்லுது சித்தி விநாயகர் கோயில் வேண்டாம், ஏன்னா ரொம்ப தூரம் அங்கேருந்து வந்துட்டோம், திருப்பி இங்கேருந்து நம்ம போகிறோம், வேண்டாமே அப்படின்னு சொல்கிறேன். உடனே அவர் சரி உங்களுக்கு தோணுச்சுன்னா பரவாயில்ல, கடவுள் தானாக அனுகிரகம் கொடுப்பார் ஜி, நம்ம போனோன்னா அவர் தானாக அனுகிரகம் கொடுப்பார், அடுத்த வாட்டி வரும்போது போகலாம் அப்படின்னு நான் சொல்கிறேன். தானாக அனுகிரகம் கொடுப்பார். இந்த வார்த்தையை நான் சொல்லி முடிச்சிட்டேன். அங்கேருந்து கொஞ்சம் தூரம் நடந்து வந்தோடனே மெயின் ரோடு வருது. அந்த இடத்துல அவங்க சொல்கிறாங்க, oh I forgot my bag அப்படிங்கிறாங்க. என்னுடைய பேக்கை திருப்பி நான் மறந்து வச்சுட்டு வந்துட்டேன். ஒருவேளை அவங்க பேக் எடுத்துன்னு வந்திருந்தால் இங்கே தான் பக்கத்தில் இருக்குது, கோயிலுக்கு போகலாம் வாங்க வாங்கன்னு என்னை கூப்பிட்ருப்பாங்க. பட் நான் சொன்னேன், அவங்கக்கிட்ட இல்லை நீங்கள் அடுத்த தடவை பார்க்கலாம், இல்லை பக்கத்தில் தான் இருக்குதுன்னு அவங்க சொல்கிறாங்க. ஓ, பேக்கை மறந்து வச்சுட்டேன், நான் போய் எடுத்துகிட்டு வரேன்னு திருப்பி போயிட்டாங்க. திருப்பி ரொம்ப தூரம் அவங்க போயிட்டாங்க. நாங்கள் ரெண்டு பேரும் இப்படியே நடந்து வரோம். நடந்து வந்து இங்கே பாரிஸில் ஒரு ஹோட்டல் சரவணபவன் இருக்குது, அங்கே சாப்பிட்டுட்டு திருப்பி நடந்து வரும்போது சின்ன ஒரு ஸ்வீட்டு சாப்பிட்லாமே அப்படின்னு சொல்லி இந்த சென்னை கடைன்னு ஒன்று இருந்தது. அந்த இடத்துல நம்மளுடைய யானைக்கண் பிள்ளையார் படமும் போட்டிருப்போம். என்னமோ தெரில, உள்ளே போய் உட்காடுறோம். குலோப்ஜான் ஆர்டர் பண்ண போன உடனே ஒரு மூணு சிவாச்சாரியார் பெருமக்கள் எந்திரிச்சு, அண்ணா எப்படி இருக்கேன், ரொம்ப நல்லா இருக்கேன், ரொம்ப நல்லா ஏற்கனவே அவர் கொடுங்கலூரில் நான் பார்த்துருக்கேன். ரொம்ப சந்தோஷப்பட்டு வந்து எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க. கேட்ட உடனே அவங்க சொல்கிறாங்க, அண்ணா நான் இங்கே இருக்கக்கூடிய சித்தி விநாயகர் கோயிலில் பூஜை பண்ணுறோம், பிரசித்தி பெற்ற கோயில் சித்தி விநாயகர் கோயிலில் பூஜை பண்ணுறோம். நாங்கள் ரெண்டு பேரும் முகத்தை முகத்தை பார்த்துக்கிறோம். ஏன்னா நான் சொன்ன ஒரு வார்த்தை, விடுங்கஜி சாமி தானாக வந்து நமக்கு அனுகிரகம் கொடுப்பார் பாருங்க என்ன. வார்த்தையை எப்பவுமே பொய்யாக்க மாட்டார் இறைவன். உடனே அவர் என்ன பண்ணுறாரு, என் கூட நின்று ஃபோட்டோ எடுத்துகிட்டு அவர் வாட்ஸ்அப்பில் எடுத்து பார்க்குறேன், சாமியோடைய படம் உங்களுக்கு அனுப்புகிறேன் நான் அனுப்பிச்சி விட்டார். பாருங்கள், நான் கோயிலுக்கு போக வேண்டியது போல தானாகவே பிள்ளையார் நான் இருக்கேன்னு அனுகிரகம் பண்ணுறார். இரண்டாம் அதிசயத்தை நான் கண்டேன் இந்த நாட்டில். அப்போ பிள்ளையார் நம்பிக்கை வைத்தால் தும்பிக்கை வைத்து காப்பாற்றுவாருங்கிறது உண்மைதானே. எல்லா விஷயங்கள்லையும் எல்லா விஷயங்கள்லையும் நம்ம கூட இருப்பார், நம்மளை காப்பாற்றுவார். அதுதான் உண்மையும் கூட. அதனால் surrender to the God, surrender to the nature, surrender to the God. இது நம்பிக்கை வையுங்கள், நம்பிக்கையில் சந்தேகப்படாதீர்கள், விட்டுவிடுங்கள் அந்த காரியத்தை, தானாக இறைவன் உங்களுக்கு அனுகிரகத்தை கொடுப்பார். இது போன்ற நிறைய விஷயங்கள்லாம் நம்மளுடைய நவக்கிரக யாத்திரை நடக்க போகிறது. அதை பற்றி கீழே இருக்கக்கூடிய எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நவக்கிரக யாத்திரை நம்ம நவநாயகர்களுடைய அற்புதமான ஆலயத்துக்கு செல்லக்கூடிய யாத்திரை. மீண்டும் சந்திப்போம். நன்றி, நமஸ்காரங்கள். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா.
Yeah.